சிரமப்படுகின்றோம், உழைக்கின்றோம், ஓடுகின்றோம், இரவு பகலாக பாடுபடுகின்றோம், குழந்தைகளுக்காக, மனைவிக்காக, மக்களுக்காக. ஹலாலானதை கொடுப்பது எங்களுடைய பொறுப்பு, அமானிதம். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரய்யத்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள், உங்களுடைய மேய்ப்பை பற்றி கேட்கப்படுவீர்கள். கியாம நாளிலே அல்லாஹ் கேட்பான், ஒவ்வொரு சதத்தையும் எப்படி சம்பாதித்தாய், செலவழித்தாய். லா தஸாலு காதம ஆபிதின் ஹத்தா சுயில அன் அர்பஇன். நாலு விடயங்களை பற்றிய கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஒரு மனிதன் தன்னுடைய பாதத்தை நகர்த்த முடியாது. பணத்தை எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய். நான் சம்பாதித்தேன், நான் எப்படியும் செலவழிப்பேன், எங்கு கூறிக்கொள்ளலாம்? அல்லாஹ் இடத்திலே கூற முடியாது. பணத்தை எப்படி ஒவ்வொரு சதத்தையும் சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய். ஹலாலான வழியிலே சம்பாதிக்க வேண்டும், செலவும் அப்படித்தான். ஹலாலான அல்லாஹ் அனுமதித்த வழியிலே செலவழிக்க வேண்டும். வீண் விரயத்தை இஸ்லாம் மிக வன்மையாக எச்சரிக்கின்றது, மிக கடுமையாக. இன்னல் முபத்திரின கானு இஹ்வான ஷயாத்தீன். வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய தோழர்கள், சகோதரர்கள் என்று குர்ஆன் எச்சரிக்கின்றது. குர்ஆன் சொல்லுகிறது. வீண் விரயத்தை கூட குர்ஆன் எச்சரிக்கின்றது. நீ கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை ஹலாலான வழியிலே தான், அனுமதிக்கப்பட்ட வழியிலே தான் நீ செலவு செய்ய வேண்டும். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த காலத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய துஆக்கள் கபூலாக வேண்டுமானால் நாங்கள் முக்கியமாக பொருளை சம்பாதிக்கின்ற விடயத்திலே ஹலாலான வழிகளிலே சம்பாதிப்பது, அது மிக நுணுக்கமாக ஆராயப்பட வேண்டிய பல அம்சங்கள் இருக்கிறது. ஒரு ஆசிரியர் இருக்கின்றார், உரிய அமைப்பிலே அவர் தன்னுடைய கடமையை நிறைவேற்றவில்லை என்றால், குழந்தைகளுக்கு உரிய அடிப்படையிலே கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், தவறான அமைப்பிலே அவர் தன்னுடைய நேரத்தை செலவு செய்கிறார் என்றால், காரியாலயங்களாக இருக்கலாம், அது டிஎஸ் ஆபீஸாக இருக்கலாம், ஆஸ்பத்திரியாக இருக்கலாம், அல்லது வேறு அலுவலகங்களாக இருக்கலாம். இப்ப கடையிலே கலப்படம் செய்கின்றான், ஏமாற்றுகின்றான், பொருளை பதுக்கின்றான், அளவை நிறுவையிலே மோசடி செய்கின்றான். இவைகளெல்லாம் ஹராமான உணவுகள். பொருளை பதுக்கி வைத்து கூடிய விலைக்கு வைக்கின்றான், அது நமக்கு தெரியும், ஹராம். மோசடி செய்கின்றான், கலப்படம் செய்கின்றான். ஒரு பொருளை, மோசமான பொருளை இது உயர்ந்த ரகமான பொருள் என்று சொல்லி ஏமாற்றுகின்றான். சாபாக்களுடைய வரலாறிலே பல விஷயங்களை படிக்கின்றோம். ஒரு முறை பஜாருக்குள்ளே நுழைகின்றார்கள். அங்கு பார்த்தால் ஈரமான பொருள், கையை விட்டார்கள், ஈரம். சாவியை விசாரிக்கின்றார்கள், ஏன் ஈரப்பொருளை? இல்லை, இரவு மழை பெய்ததால் நனைந்து போய்விட்டது. அப்படியா? நனைந்த பொருளை நனைந்ததாக காட்டி ஈரமாகிவிட்டது என்று விற்க வேண்டும். மோசடியாக மறைத்து விற்பது ஹராம். பழுதான பொருளை ஏமாற்றி, அல்லது ஒரு தரம் குறைந்த நாட்டிலிருந்து வந்த பொருளை, சைனாவுடைய பொருளை இது ஜப்பானுடையது அல்லது வேறொரு நாட்டு தரமான பொருளாக சொல்லி விற்பதெல்லாம் மோசடியாக மாறிவிடும். இதெல்லாம் நமக்கு தெரியும். இதே போன்றுதான் அலுவலகங்களிலே கடமை செய்யக்கூடியவர்கள் கூட தன்னுடைய கடமையை சரியாக செய்யாமல் அல்லாஹ் இடத்திலே பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. கடமையை உரிய முறைப்படி நிறைவேற்ற வேண்டியதும் ஹலாலான உணவாக சம்பாதிப்பதற்குரிய அடிப்படையில் நின்றும் உள்ளது. ஆகவே எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தெளிவான விளக்கத்தை தர வேண்டும். இந்த காலத்திலே நாம் நம்முடைய நடவடிக்கைகளிலே ரொம்ப கவனமாக கவனம் செலுத்துகின்ற போதுதான் குழந்தைகளை சீரான பாதையிலே வழிநடத்த முடியும். தவறான பொருளை குழந்தைகளுக்கும் மனை மக்களுக்கு கொடுத்த பின்பு அவர்கள் கட்டுப்படவில்லை, அவர்கள் செல்லு கேட்கின்றார்கள் இல்லை, அவர்கள் மிக கஷ்டப்படுத்துகின்றார்கள் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு வழிபடவில்லை. ஆகவே எங்களுக்கு கீழே உள்ளவர்கள் நமக்கு வழிபடுகின்றார்கள் இல்லை. எப்போ மனிதன் எஜமானுக்கு வழிபட ஆரம்பிக்கின்றானோ, மன் ஹாஃப் அல்லாஹ் ஹாபஹு குல்லி ஷை. எப்போ எஜமானுக்கு அடியான் வழிபடுகின்றானோ அவனுக்கு கீழே உள்ள எல்லாமே அவனுக்கு வழிபட ஆரம்பிக்கின்றது. சாபாக்களுடைய தன்மை அதுதான். அல்லாஹ்வுக்கு முற்றுமுழுதாக வழிபட்டார்கள். உலகத்தில் உள்ள எல்லாமே அவர்களுக்கு வழிபட்டது.